உறவுகளுக்கு வணக்கம். நான் நல்ல சுகமாக இருக்கிறேன். அதுபோல் நீங்கள் எல்லாருமே நல்ல சுகமாக இருக்கீங்கன்னு நம்புகிறேன். ஒரு 3 வாரமாக வீடியோ போடல, 3 வாரமாக உங்களை நல்லா விசாரிக்க முடியலை, சாரி. எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்னோடய வீடியோவில் ஒரு புதுமையான வீடியோ தான். இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கோம்னா painting வொர்க், அதாவது Nippon paint வந்து பெண்கள் பெயிண்டிங் ஒர்க்லையும் சாதிக்கணும் அப்படின்றதுக்காக எல்லா பெண்களுக்கும் பயிற்சி கொடுத்துட்டு வர்றாங்க நிறைய ஊரில். அந்த மாதிரி எங்கள் ஊரில் ஒரு 11 பெண்கள் சேர்ந்து இந்த பெயிண்டிங் ஒர்க்கை ஆரம்பிச்சிருக்கோம். அதுக்கு ஒரு 2 நாளாக கிளாஸ் எடுத்தாங்க. இப்போ 3வது நாளாக இன்றைக்கி பட்டி பார்க்குற வேலைன்றதுனால ஃபுல்லாக க்ளீன் பண்ணி டஸ்டெல்லாம் அடிச்சுட்டு சுவரெல்லாம் நல்லா துடைச்சிட்டு பட்டி பார்க்க ஆரம்பிக்க போகிறோம். அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஒரு பொதுவான இடத்தை எடுத்துக்கிட்டோம். இது டியூஷன், ஈவினிங் குழந்தை டியூஷன் படிக்கிற இடத்தை எல்லாருமே செலக்ட் பண்ணிட்டோம். செலக்ட் பண்ணி அங்கேருந்து தான் கிளாஸ் ஸ்டார்ட் ஆச்சு. 2 நாள் கிளாஸுக்கு அப்புறம் இப்போது ஒர்க் ஸ்டார்ட் ஆக போகுது. என்னோடய சேனலுக்கு இப்போ தான் முதல் முறையாக வர்றீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்ருக்கவங்க ப்ளீஸ் ஒரு ஷேர், கூடவே லைக் பட்டனுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சிங்கன்னா இந்த மாதிரி புதுமையான வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு எல்லாருமே க்ளீன் பண்ணிகிட்ருக்கோம். க்ளீன் பண்ணி ஒற்றை அடித்து, ஒற்றை அடிக்கிறது க்ளீன் பண்ணுறதெல்லாம் லேடிஸுக்கு வழக்கமான வேலை தான். வீட்டில் செய்கிற மாதிரி நல்ல ஆர்வமாகவே எல்லாருமே பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். என்னடா இது, பெண்கள் வந்து எந்த துறையை தான் விட்டு வைப்பாங்க அப்படின்ற கேள்விக்கு இது புதுமையாக இருக்கும் நிஜமாகவே. Nippon paint வந்து பெண்களுக்கு ஊக்கம் கொடுக்கறதுக்காகவும் அவங்க தொழில் முன்னேற்றத்துக்காகவும், நிறைய பேர் வீட்டிலையே இருப்பாங்க இல்லையா, நிறைய படிச்சிருந்தாலும் வேலைக்கு போக முடியாமல் சூழ்நிலை அந்த மாதிரி நிறைய இருக்கிறதுனால இந்த மாதிரி ஒரு ட்ரைனிங் கொடுத்துட்ருக்காங்க. ஏன்டா இந்த மாதிரி ட்ரைனிங் கொடுத்து நீங்கள் பெயிண்ட் வேலைக்கு தான் போகலண்டா, உங்களோட வீட்டு, அதாவது நம்ம நம்ம வீட்டு பெயிண்டிங்கை செலவை கூட நம்ம குறைச்சிக்கலாம். நமக்கு தெரிஞ்ச மாதிரி இது நம்ம வீட்டுக்கு நம்மளே அடிச்சுக்கலாம். நமக்கு பிடிச்ச கலர் நம்மளே பார்த்து பார்த்து செய்யும்போது நமக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். மோஸ்ட்லி சில பேர் வந்து அவங்கவங்க வீட்டுக்கு அவங்க செய்வாங்க. இதை வந்து முறையாக கற்றுக்கிட்டு செஞ்சோன்னா இன்னும் நம்ம வீடு பளிச்சுன்னு நல்லா இருக்கும் Nippon பெயிண்டால். Nippon paint வந்து பெண்கள், அதாவது சக்தி, பெண் சக்தியை உயர்த்துறதுக்காக இந்த ட்ரைனிங் கொடுத்துட்ருக்காங்க. பெண்கள் வந்து எதில் தான் சாதிக்கலை, ட்ரெயின் ஓட்டினாங்க, பஸ் ஓட்டினாங்க, ஏரோப்ளேன் ஓட்டினாங்க, விண்வெளிக்கு கூட போயிட்டு வந்தாங்க. எந்த துறையும் விட்டு வைக்காத பெண்கள் இப்போ வந்து painting துறையும் விட்டு வைக்கலை. பெயிண்டிங்லேயே நாங்கள் சாதிப்போம், நாங்கள் கயிற்றுல தொங்கிட்டு கூட பெயிண்ட் அடிப்போம் அப்படின்ற மாதிரி வேறு ஊரில் ட்ரைனிங் கொடுத்தவங்கெல்லாம் ஃபோட்டோஸ் எல்லாம் அனுப்பியிருக்காங்க. அதை வச்சு பார்த்துட்டு எங்களுக்கும் கொஞ்சம் ஆசை வந்து சரி நாங்களும் இதை பண்ணக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு தான் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணுற வேலை எல்லாருக்கும் பிடிச்சது தான், வீட்டில் செய்கிற வேலை. அதனால் மொத்தமாக சேர்ந்து ஒரு கொஞ்ச நேரத்துக்குள்ளே க்ளீன் பண்ணி முடிச்சிடலான்னு ஒற்றை அடித்து டஸ்டெல்லாம் க்ளீன் பண்ணி நல்லா துடைச்சிட்ருக்கோம். இப்போ இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு கோடு பட்டி பார்க்க போகிறோம்.
வந்து நிறைய நாள் போகாது, ஒரு 10 டேஸ் கிளாஸ் தான். 10 டேஸும் நாங்கள் இங்கே என்ன நடக்குது, எப்படி நாங்கள் கற்றுக்கிட்டோம், அப்படி எப்படி பெயிண்ட் அடித்தோம் அப்படின்றத நீங்கள் பார்ப்பீங்க. இந்த சுவர்வெல்லாம் வந்து இப்போ எப்படி இருக்குது, நாங்கள் வந்து பட்டி பார்த்து பெயிண்ட் அடிக்க போகிறோம். அதுக்கப்புறம் எப்படி இருக்கிறத கண்டிப்பாக என்னோட நீங்கள் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க. அந்த மாதிரி புதுசாக என்னோடய சேனலுக்கு வர்றவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே லைக் பட்டனுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். ப்ளீஸ் புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க நோட்டிஃபிகேஷன் வரணுன்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வந்து எப்படி பட்டிமா கலக்கிறது, எந்த பதத்துக்கு, அதாவது அவர் எங்களுக்கு ஏற்ற மாதிரியே சொல்லி கொடுத்தாரு. பச்சிமா எப்படி மிக்ஸ் பண்ணுவீங்களோ அதுக்கேற்ற மாதிரி இந்த பட்டிமா மிக்ஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கற்றுக்கணும் அப்படின்றதுக்காகவே எல்லாருமே பட்டி மிஷின் எடுத்து பட்டி பார்த்துட்ருக்கோம். இது வீட்டில் வந்து painting பண்ணும்போதெல்லாம் பார்த்துருப்போம். ஆனால் நம்மளுக்கு ஒரு ஆசை இருந்ததுனால அதை செஞ்சுருக்க மாட்டோம் painting பண்ணும்போது. இப்போ வந்து ஆர்வமாக எல்லாருமே நாங்களும் பண்ணுறோம் நாங்களும் பண்ணுறோன்னு எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் கற்றுக்கிட்டாங்க. எல்லாருமே பட்டி மிஷின் அதை எப்படி பட்டி மிஷினில் வந்து பட்டி மாவை கலக்கிறது அப்படின்றத கற்றுக்கிறதுக்காக ஆர்வமாக கற்றுக்கிட்டு எல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள். இப்போ வந்து பட்டி மா எந்த பதத்துக்கு கலக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு. இதுக்கு முன்னாடி கிளாஸ் எடுத்துட்டாங்க. தியரியாக கிளாஸ் எடுத்து என்னென்ன செய்யணுன்றது, என்னென்ன நாங்கள் திங்ஸ் வாங்கணும், என்ன மெட்டீரியல், எப்படிப்பட்ட குவாலிட்டி எல்லாம் வாங்கணுன்றதை கற்றுக் கொடுத்தாங்க. இப்போ ப்ராக்டிக்கல் கிளாஸும் ரொம்ப ஈஸியாகவே இருந்துச்சு. இன்றைக்கி பட்டி பார்க்குறது ஈஸியாக இருக்குன்றோம். பட்டி அதாவது ஃபஸ்ட்டு கோடு, நாளைக்கு திரும்ப பட்டி செகண்ட் கோடு, அதுக்கப்புறம் தேய்க்கிறது, அதுக்கப்புறம் painting அப்படின்லாம் வரும்னு நினைக்கிறேன். உங்களுக்கும் ஆர்வமாக இருக்கும். லேடிஸ் நிறைய ஊரில் வந்து இந்த Nippon painting வந்து நிறைய லேடிஸுக்கு ட்ரைனிங் கொடுத்துட்டு வர்றாங்க. இது வரைக்கும் மோர் தென் 700 லேடிஸுக்கு ட்ரைனிங் கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது எங்கள் ஊர்லேயும் கொடுத்துட்ருக்காங்க. நீங்களும் கண்டிப்பாக இது வந்து ஃப்ரீ கிளாஸ் தான், ஃப்ரீ ட்ரைனிங்கு, ஃபுட்டு அவங்க லஞ்சும் அவங்க அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. அதனால் எல்லாருமே இது வீட்டில் இருக்கவங்க கண்டிப்பாக இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். என்ன இவங்க பெயிண்ட் வேலைக்கு போக போகிறாங்களா, பெயிண்ட் வேலை செய்ய போகிறாங்களா, கயிற்றுல தொங்கி பெயிண்ட் அடிப்பாங்களா அப்படின்ற கேள்விக்கெல்லாம் எந்த பதிலும் சொல்ல முடியாது. கண்டிப்பாக ஒரு சூழ்நிலை வந்தால் செய்வாங்க. இதில் வேலைக்கு போகிறவங்களும் இருப்பாங்க. சூழ்நிலை வந்தால் அவங்க ஹஸ்பண்டு பெயிண்டர் இருப்பாங்க இல்லையா, அவங்களும் கூடவே உள் வேலை சின்ன சின்ன வேலையை கூட அவங்க கான்ட்ராக்ட் எடுத்து பண்ணிக்கலாம். பண்ணால் அவங்களுக்கு நல்ல லாபம். ஏன்னா வெளியே கூலிக்கு ஆள் கொடுத்து பண்ணுறதுக்கு சின்ன சின்ன வேலையை இதை மாதிரி லேடிஸ் கற்றுக்கிட்டு பண்ணால் அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வருமானம் அதிகமாகும். அதோட நான் முதல்ல சொன்ன மாதிரி நம்ம வீட்டுக்கு எப்படியோ painting செலவு ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவையோ ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவையோ செய்வோம். அந்த painting செலவை குறைச்சிக்கிறதுக்காக கூட லேடிஸ் இந்த வேலையை கற்றுக்கிட்டு நம்ம கண்டிப்பாக வீட்டில் செய்யலாம். ஏன்னா painting கூலியெல்லாம் இப்போ வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது பெயிண்ட் பண்ணுறதுக்கு வீட்டுக்கு. அதை வந்து வீட்டில் இருக்கவங்க ஒரு நாள் வேலைக்கு போகாமல் நின்று painting பண்ணுறவங்க எதுக்கு வேஸ்ட்டாக காசை கொடுக்கணும்? அதுக்கு வந்து இந்த மாதிரி லேடிஸ் நம்ம கற்றுக்கிட்டோம்னா கண்டிப்பாக வீட்டுக்கு அடிக்கலாம். எங்களுக்கும் ஒரு தைரியம் வந்துச்சு நம்மளே அடிக்கலான்னு. ஃபஸ்ட்டு என்ன நம்ம எப்படி அடிக்க போகிறோம், சும்மா போகலான்னு தான் போனோம். நான் போனேன்.
ஆனால் இதை பார்த்ததும் ஓகே, நம்ம வீட்டுக்கு நம்ம அடிச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு தைரியம் வந்திருக்கு. இப்போ வந்து பட்டி மா வந்து அந்த பட்டி தகட்டில் என்ன மாதிரி எடுக்கணும் அப்படின்றத ட்ரைனிங் கொடுத்தாங்க. அதை தான் எல்லாருமே இப்போ கற்றுட்ருக்காங்க. பட்டி தகட்டில் எடுத்து அதை சேஞ்ச் பண்ணி அந்த பட்டி தகடாலேயே வந்து நாங்கள் சுவத்தில் பட்டி பார்க்கணும். அது வந்து சொல்லி கொடுத்தாங்க ட்ரெயினர். அதை பார்த்து பாருங்கள் எல்லாருமே எப்படி மிக்ஸ் பண்ணுறாங்க பட்டி மாவுன்ட்டு. இப்போது தகட்டில் இருந்து ஒரு 10 டைம்ஸ் இப்படி பண்ணோன்னா பபுள்ஸ் எல்லாம் இல்லாமல் மா வந்து பட்டி மா நல்லா சாஃப்டாக கோடு வராமல் நல்லா க்ளீனாக வரணுன்றதுக்காக சொல்லி கொடுத்தாரு. எல்லாருமே அதை புரிஞ்சுக்கிட்டு இப்போது பட்டி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. பட்டி பார்த்து முடிஞ்சோடனே எங்களுக்கே நாங்கள் பார்த்து பார்த்து ரசிச்சிட்டு இருந்தோம். ஓகே, நாங்கள் பார்த்ததா இது நல்லா இருக்குது அப்படின்ட்டு, ரொம்ப ஈஸியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். ஈஸியானது இல்லை, வெளியே அவுட்டர் வேலை பார்க்கும்போது நிஜமாகவே வெயிலில் நின்று பார்க்குற ஜென்ஸுக்கு ரொம்ப கஷ்டமாகவே தான் இருக்கும். கயிற்றுல தொங்கிலாம் அடிக்கணும், அந்தளவுக்கெல்லாம் நம்ம போக முடியாது. உள்ளே இருக்க சின்ன சின்ன வேலையை நம்ம பார்த்துக்கலாம் கண்டிப்பாக. ஊர்லேயும் இப்படி ஒரு ட்ரைனிங் கண்டிப்பாக வரும். வந்தால் நீங்கள் அதை வந்து தவிர்க்காமல் சரி போய் கற்றுக்கலாம். எல்லாமே கற்றுட்டு இருக்கிறது கொஞ்சம் நல்லது தான். சில பேர் வந்து கிண்டல் கேலி, எதுக்கு இதை போய் கற்றுக்குறீங்க, நீங்கள் என்ன பண்ண போகிறீங்களா அப்படின்வாங்க. எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கிறது ஒரு யூஸ்ஃபுல் தானே. எப்பயோ சும்மா வாய் வார்த்தையால் ஓகே நம்மளுக்கும் அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடிக்கலாம். ஆனால் அது வந்து பர்ஃபெக்டாக சின்ன ஒரு ட்ரைனிங் எடுத்துகிட்டு நம்ம பண்ணோம்னா கண்டிப்பாக அந்த ஒர்க்கு நீட்டாக இருக்கும். Practice make a man perfect அப்படின்வாங்களா, அந்த மாதிரி தான் இந்த ஒரு விஷயம். எல்லா விஷயமுமே நம்ம தெரிஞ்சுக்கிட்டு வைக்கிறதுல எந்த ஒரு நஷ்டமும் நமக்கு வரப்போகிறதில்ல. ஃப்ரீயாக இருந்தோம்னா கண்டிப்பாக இதை போயிட்டு நம்ம கற்றுக்கலாம். நமக்கு ஒர்க் இருக்குது அப்படின்னா போக முடியாத சூழ்நிலை போக தேவையில்ல. ஃப்ரீயாக வீட்டில் இருக்கும்போது இதை கற்றுக்கிட்டு நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறதுல ஒன்றும் தப்பில்லை. இப்போ என்ன மாதிரி மெட்டீரியல் வாங்கணும், என்ன மாதிரி பெயிண்ட் வாங்கணும், கான்ட்ராக்டுக்கு ஒரு ஆளை பிடிச்சி நம்ம painting காசை கொடுத்துட்டு இவ்வளோ செலவாகுதேன்னு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பெயிண்டிங்குக்கு போய் இவ்வளோ செலவாகுதே அப்படின்ட்டு. அதுக்கு பதிலாக நமக்கே இப்போ தெரிஞ்சிருச்சு என்ன மெட்டீரியல் எப்படி வாங்கணும், என்ன குவான்டிட்டி வாங்கணும், எவ்வளோ மிக்ஸ் பண்ணணும் அப்படின்னு தெரியும் போது நம்ம வாங்கி கொடுத்துட்டு கூட அவங்கக்கிட்ட இதை அடிங்க அப்படின்னும் போது நமக்கு செலவு மிச்சமாகும். இப்போ நம்மளே தெரிஞ்சு வைக்கிறதுனால நமக்கு நிஜமாகவே செலவும் மிச்சமாகும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக பட்டி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய பட்டி தகடு இல்லாததால் நம்ம வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி தான் ஒவ்வொருத்தர் போட்டதுக்கப்புறம் ஒவ்வொருத்தர் போட்டுட்டு இருந்தோம். எல்லாருக்குமே பட்டி தகடு எல்லாம் இருந்துச்சுன்னா நீட்டாக நிறைய இடத்துக்கு அடிச்சிருப்போம். இப்போது பட்டி தகடு ஒரு 3 தான் இருந்ததால் நாங்கள் 11 பேர் மாற்றி மாற்றி பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கு கொஞ்சம் அதனால் கொஞ்சம் இடம் தான் எங்களால் அடிக்க முடிஞ்சிச்சு. திரும்ப நாளைக்கும் வந்து மீதி இருக்கிற சுவர்லாம் அடிப்போம். பட்டி தான் பார்க்க போகிறோம். பட்டி பார்த்துட்டு அடுத்ததும் திரும்ப செகண்ட் கோடு பார்க்கணுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ எல்லாருமே தங்களுக்கு கிடைச்ச தகடை வந்து எவ்வளோ நேரம் எப்படி யூஸ் பண்ணலாம், கிடைச்ச டைமை வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ட்ரைனிங்கு சும்மா ஃப்ரீ ட்ரைனிங் ஓபி அடிக்கலாம் அப்படின்லாம் இல்லாமல் நிறைய ட்ரைனிங் நான் வேறு வேறு ட்ரைனிங்கும் போயிருக்கேன். அதில் கிடைக்காத இன்ட்ரெஸ்ட் கண்டிப்பாக இதிலே இருந்துச்சு. இது வந்து டைம் போகிறதுன்னு தெரியலை நமக்கு.
கண்டிப்பாக நெக்ஸ்ட் டே நெக்ஸ்ட் டே போக போக தான் செகண்ட் கோட் பார்க்கும்போது அந்த பட்டியை தேய்ச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் painting பண்ணும்போது எல்லாமே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குன்னு தான் நினைக்கிறேன். புதுசாக இருக்குது, புதுமையான அனுபவமாக இருக்குது. நிறைய training எடுத்திருக்கோம். இது வந்து ப்ராக்டிக்கலாக கொஞ்சம் நல்லா இருக்குது. மற்றதெல்லாம் training போகும்போது கொஞ்சம் போர் அடித்தாலும் இது ப்ராக்டிக்கல் கிளாஸ்லேயே கொஞ்சம் நல்லா இருக்குது. ஸோ எல்லாருமே கிடைக்கிற வாய்ப்பை மிஸ் பண்ணாமல் கற்றுக்கிறதுல தப்பு இல்லை. எல்லாமே தெரிஞ்சு வைக்கிறதுல எந்த தப்பும் இல்லை. கற்றது கையளவு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் எல்லாமே கற்றுக்கலாமே அப்படின்ற மாதிரி தான். உங்களுக்கும் painting கான்ட்ராக்ட், அதாவது உங்கள் வீடுங்களுக்கு லோக்கலில் பெயிண்ட் அடிக்கிற வேணும்னா நாங்கள் கண்டிப்பாக வந்து பெயிண்ட் அடித்து கொடுக்க ரெடியாக இருக்கோம். கண்டிப்பாக எங்களுக்கு ஒரு சின்ன கான்ட்ராக்ட் கொடுத்தீங்கன்னா அதை பண்ணி கொடுப்போம். என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கிற சப்ஸ்கிரைபர், வியூவர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. இது போல் தொடர்ந்து என்னோடய சேனலை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய புது புது வீடியோலாம் வரும். இதை தொடர்ந்து நாளைக்கு என்ன வேலை செஞ்சோம், எப்படி பண்ணோம் அப்படின்றத கண்டிப்பாக நான் என் வீடியோ மூலமாக உங்களுக்கு போடுறேன். லேடிஸும் எந்த வேலையிலையும் அவங்க இல்லை அப்படின்ற பேர் இல்லாமல் பெயிண்ட் அடிக்கவும் இறங்கிட்டாங்க. எதுக்கும் சளைச்சவங்க இல்லை அப்படின்றத பெயிண்ட் அடிக்கிறதுக்கும் காட்டிட்டாங்க. இப்போ வேறு ஊர்லெல்லாம் கற்றுக்கிட்டவங்க வேலைக்கு போயிட்டுருக்காங்க, சின்ன சின்ன வேலைக்கு. அதாவது அவங்க ஊரில் இருக்க ஜென்ட்ஸ் கூட்டிகிட்டு போயிட்டு அவங்களுக்கு சின்ன வேலை, உள்ளே பெயிண்ட் அடிக்கிற அந்த மாதிரி வேலை கொடுத்துட்ருக்காங்கன்னு கேள்விப்பட்டோம். கண்டிப்பாக அந்த மாதிரி எங்களுக்கும் ஒரு சான்ஸ் கிடைக்கும்னு நினைக்கிறேன். எங்கள் வீட்டுக்கே நாங்கள் பெயிண்ட் அடித்து, நானும் கண்டிப்பாக எங்கள் வீட்டுக்கு பெயிண்ட் அடித்து உங்களுக்கு நான் அதை வீடியோவாக போடுவேன். கண்டிப்பாக உங்களுக்கும் ஒரு சான்ஸ் வந்தால் மிஸ் பண்ணாதீங்க. இப்போவே நிறைய பேர் வந்து வீட்டில் அவங்கவங்களே பெயிண்ட் அடிப்பாங்க. ஆனால் நீங்கள் நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி கற்றுக்கிட்டு அடிக்கிறதுக்கும் நம்மளாவே அடிக்கிறதுக்கும் எந்த விஷயமா இருந்தாலும் நம்ம செய்கிறதுக்கும் கொஞ்சம் கற்றுக்கிட்டு செய்கிறதுக்கும் புது எக்ஸ்பீரியன்ஸாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும், திறமையாகவும் இருக்கும். அது எதுவாக இருந்தாலும் கற்றுக்கிட்டு பண்ணுறதுல கொஞ்சம் நல்ல ஒரு இது கிடைக்கும், ஃபினிஷிங் கிடைக்கும். ஸோ நீங்களும் வந்து உங்களுக்கு சான்ஸ் கிடைச்சா மிஸ் பண்ணாதீங்க. கண்டிப்பாக இந்த பெயிண்டிங் ஒர்க்கு எல்லா ஊருக்கும் கொடுத்துட்ருப்பாங்க Nippon paint. நீங்கள் தவற விடாமல் அதில் கலந்துக்குங்க. இதில் வந்து ஐயையோ அப்படின்ட்டு அசிங்கப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. நான் இப்படி படிச்சிருக்கேன், நம்ம இதில் பண்ணுறதா, அதெல்லாம் அவசியமே கிடையாது. நாங்கள் என்ன தான் இது பண்ணியிருந்தாலும் படிச்சிருந்தாலும் இந்த மாதிரி விஷயங்களையும் தெரிஞ்சு வைக்கிறதுல தப்பில்லை. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கவங்க சப்போர்ட்டோடையே நீங்களும் இந்த வேலையை செய்யலாம் கண்டிப்பாக. இன்னும் மோஸ்ட்லி நிறைய பேர் கேம்பில் இருக்கவங்கெல்லாம் ஹஸ்பண்ட் வந்து பெயிண்ட் வேலை தான் பண்ணிகிட்ருப்பாங்க. ஹஸ்பண்டுக்கு வந்து சின்ன ஹெல்ப்பாக கூட இருக்கும் இல்லையா நீங்கள் பண்ணுறது. ஏன்னா அவங்க வெளியே பெயிண்ட் அடிச்சுட்டு வீட்டுக்கும் பெயிண்ட் அடிக்கும்போது கஷ்டமாக இருக்கும். இதே நம்மளும் கொஞ்சம் வேலை தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா அதை அவங்க கூட சேர்ந்து செய்யும்போது அவங்களுக்கும் ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதை கற்றுக்குங்க.
கண்டிப்பாக எங்கள் ஒர்க்கு ரொம்ப நீட்டாக இருந்துச்சு. ஃபஸ்ட் டேவே எங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு. செகண்ட் டேவும் நாங்கள் எல்லாமே செகண்ட் கோடு பட்டி பார்த்து தேய்ச்சி அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு. பார்க்க பார்க்க ஆசையாக இருந்துச்சு, நாங்களாக இதை பண்ணோம் அப்படின்ட்டு. ஃபுல் ஒர்க்கும் முடியும் போது எங்களுக்கே ஒரு கான்ஃபிடென்ட் வந்துடும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் எங்களோட தொடர்ந்து பார்த்துட்ருங்க, உங்களுக்கும் பிடிக்கும். உங்களுக்கு தேவைன்னா எங்களுக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து வீட்டுக்கு பெயிண்ட் அடித்து கொடுப்போம். எல்லோருக்கும் பார்த்துட்ருக்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஃபஸ்ட்டு சொல்லிட்டு இருக்க மாதிரி ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். புதுசாக வர்றவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சிங்கன்னா ஆல் என்ற நோட்டிஃபிகேஷன் வரும். அதையும் கிளிக் பண்ணி வச்சா நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடனே வரும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கவங்க ப்ளீஸ் தொடர்ந்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்க்குறீங்க. பார்க்கும்போதே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனுக்கு ஒரு லைக் கொடுத்தீங்கன்னா என்னோடய சேனல் க்ரோத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நான் அது மாதிரி மசாலா பொடி எண்ணெய் எல்லாம் சொல்லியிருந்தேன், ஸ்வீட்ஸ் எல்லாம் வேணுன்றவங்க ஆர்டர் கொடுங்க. என்னோடய ஃபோன் நம்பர் இங்கே கொடுத்துருக்கேன். அது மாதிரி இப்போது சின்னதாக ஒரு கேட்ரிங் பிஸ்னஸும் பண்ண ஆரம்பிச்சிருங்க. அதாவது கேட்ரிங்னா லஞ்ச் ஆர்டர் பண்ணி பேங்க்கு அந்த மாதிரி ஆஃபீஷியல்ஸ்க்கு கொடுக்குற மாதிரி உங்களுக்கு வேணும்னாலும் என்னை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். லோக்கலுக்குள்ளே 5 கிலோமீட்டருக்குள்ளே இது நாங்கள் சப்ளை பண்ணிகிட்ருக்கோம். பார்த்துட்ருக்க எல்லாருக்குமே திரும்ப திரும்ப நன்றி, வணக்கம். ஃபுல் சப்போர்ட்டும் கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் என்னோடய சேனல் க்ரோத்துக்கு. நன்றி, வணக்கம். இதுதான் நாங்கள் ஒர்க் பண்ணது. இதை கொஞ்சம் அப்படியே நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி ஒர்க் பண்ணியிருக்கோம், ஒரே ஒரு நாளில் எப்படி கற்றுக்கிட்டு ஒர்க் பண்ணியிருக்கோம்னு. கண்டிப்பாக மீதி நாளும் நல்லாயிருக்கும்.